ஒரு சிறிய நகரத்தில் ஒரு பணக்கார வியாபாரி வசித்தார். அவருக்கு எல்லாமே இருந்தது, எதற்கும் குறைவில்லை. அவர் தனது வாழ்க்கையில் பெரிய வெற்றிகளைப் பெற்றிருந்தார். எந்த நகரத்தில் வணிகம் செய்தாலும் அங்கும் அவருக்கு வெற்றி நிச்சயம். அவர் தனது வாழ்க்கையில் ஒருபோதும் தோல்வியடைந்ததில்லை. அவரது வியாபாரம் செழித்து வளர்ந்தது. அவரது தந்தை அவருக்கு நான்கு விஷயங்களை கற்றுக் கொடுத்திருந்தார். அவற்றை அவர் தவறாமல் பின்பற்றி வந்தார். இந்த விஷயங்களை பின்பற்றியதால் அவரது வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அவர் வாழ்க்கையின் ஒவ்வொரு துறையிலும் வெற்றியடைந்தார். இப்படியே நாட்கள் கடந்து அந்த பணக்கார வியாபாரி மிகவும் வயதானார். அவரது மரணம் நெருங்கிவிட்டது என்று அவருக்கு தோன்றியது. அவர் தனது மகன் மிகவும் அப்பாவி, உலக ஞானம் இல்லாதவன் என்பதை அறிந்திருந்தார். அதனால் அவர் தனது மகனை அழைத்து, மகனே, என் தந்தையிடமிருந்து நான்கு விஷயங்களை கற்றுக்கொண்டேன். நான் அவற்றை என் வாழ்க்கையில் கடைப்பிடித்தேன். அவற்றை பின்பற்றியதால் இன்று நான் வாழ்க்கையில் இவ்வளவு வெற்றியை பெற்றேன். மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறேன். இந்த விஷயங்களால் நான் இவ்வளவு மகிழ்ச்சியாகவும் திருப்தியாகவும் பணக்காரனாகவும் இருக்கிறேன். எனக்கு எந்த நோயும் வந்ததில்லை, பணத்திற்கும் பற்றாக்குறை இருந்ததில்லை. நான் இந்த நகரத்தின் சிறந்த பணக்காரன் என்பதை நீங்களே பார்க்கிறீர்கள். ஆனால் இன்று என்னிடம் இருப்பதில் நான் திருப்தியடைகிறேன், மகிழ்ச்சியடைகிறேன். ஆனால் நீ என்னை விட முன்னேற வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ இன்னும் புகழ் பெற வேண்டும், இன்னும் பணம் சம்பாதிக்க வேண்டும். மக்கள் உன்னை பற்றி அறிய வேண்டும், உன்னை அடையாளம் கண்டு கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்கள் காலம் வேறு, உன்னுடைய காலம் வேறு. அந்த பணக்கார வியாபாரி தனது மகனை இன்னும் நெருக்கமாக அழைத்து, மகனே, இன்று நான் உனக்கு உலகின் நான்கு முக்கியமான விஷயங்களைச் சொல்லப் போகிறேன். இவை என் தந்தை எனக்குச் சொன்னவை. இவற்றின் காரணமாக நான் இன்று இவ்வளவு வெற்றியடைந்தேன். நீ இந்த விஷயங்கள் அனைத்தையும் உன் வாழ்க்கையில் கடைப்பிடித்து தவறாமல் பின்பற்றினால் நீயும் உன் வாழ்க்கையில் மிகவும் பணக்காரனாவாய். உன் வாழ்க்கையை மிகவும் மகிழ்ச்சியாக வாழ்வாய். இந்த விஷயங்களை பின்பற்றுவதன் மூலம் உன் குடும்பத்தில் எந்த துயரமும் வராது, உன் வியாபாரத்தில் எந்த பிரச்சனையும் ஏற்படாது என்று கூறினார். இவ்வளவு கூறிவிட்டு அந்த பணக்கார வியாபாரி தனது மகனுக்கு நான்கு விஷயங்களைச் சொல்லத் தொடங்கினார். மகனே, முதல் விஷயம், நிழலில் சென்று நிழலிலேயே திரும்புவது. இரண்டாவது, உங்கள் வீட்டைச் சுற்றி ஒரு தோல் வேலி அமைப்பது. மூன்றாவது, எப்போதும் இனிப்பான உணவை உண்ணுவது. நான்காவது, உங்கள் மனைவியை எப்போதும் கட்டி வைப்பது என்று அவர் சொன்னார். இதை சொல்லிவிட்டு அந்த பணக்கார வியாபாரி நிம்மதியடைந்தார். அவரது மகன் மிகவும் அப்பாவி, தனது தந்தையின் பேச்சைக் கேட்பான், இந்த நான்கு விஷயங்களையும் தன் வாழ்க்கையில் கடைப்பிடிப்பான், அவற்றை பின்பற்றுவான் என்று அவர் நம்பினார். சில மாதங்கள் கடந்து ஒரு நாள் அந்த பணக்கார வியாபாரி மரணமடைந்தார். தனது தந்தையின் மரணத்திற்குப் பிறகு அந்த வியாபாரியின் மகன் அந்த நான்கு விஷயங்களையும் ஒரு தாளில் எழுதி வைத்துக் கொண்டான். அதனால் அவன் அவற்றை மறந்துவிடக் கூடாது என்று.
பின்னர் அவன் அந்த விஷயங்களை தன் வாழ்க்கையில் கடைப்பிடிக்கத் தொடங்கினான், அவற்றை பின்பற்றினான். அவனது தந்தை அவனிடம் சொன்ன முதல் விஷயம் நிழலில் சென்று நிழலிலேயே திரும்புவது என்பதாகவும். அதனால் அவன் தன் வீட்டிலிருந்து கடை வரை முழு பாதையிலும் ஒரு கூடாரத்தை அமைத்தான். ஏனெனில் அவனிடம் நிறைய பணம் இருந்தது. அவனை தடுப்பதற்கு யாருமில்லை. யாராவது அவனிடம் நீ ஏன் இப்படிச் செய்தாய் என்று கேட்டால் அவன் அதற்கு பதிலாக என் தந்தை என்னை இப்படித்தான் செய்யச் சொன்னார் என்று மட்டுமே கூறுவான். இதற்குப் பிறகு அவன் தனது தந்தையின் அடுத்த விஷயத்தை பின்பற்றினான். அவன் தனது வீட்டின் இருபுறமும் ஒரு தோல் சுவரை கட்டினான். இதை பார்த்து அக்கம் பக்கத்தினர் மிகவும் கோபமடைந்தனர். அவர்கள் அவனுடன் சண்டையிடவும் தயாராயினர். பலர், நீ ஏன் இதைச் செய்தாய்? தோல் வேலி ஏன் கட்டினாய்? தோலிலிருந்து துர்நாற்றம் வீசுகிறது. அது எங்களுக்கு தொந்தரவாக இருக்கிறது. இதை இப்போதே அகற்றவும் என்று கூட சொன்னார்கள். ஆனால் அவனிடம் நிறைய பணம் இருந்ததால் யாரும் அவனை ஒன்றும் செய்ய முடியவில்லை. எந்த ஒரு நபரும் அவனை நீண்ட காலம் எதிர்க்க முடியவில்லை. அவன் தனது தந்தையின் அனைத்து வார்த்தைகளையும் முழு மனதுடன் ஏற்றுக்கொள்வான் என்று தீர்மானித்திருந்தான். அவனது தந்தை அவனிடம் மூன்றாவது விஷயமாக உணவை இனிப்புடன் உண்ணுவது என்று சொல்லியிருந்தார். இதனால் அவன் தன் மனைவியிடம் தினமும் இனிப்பு உணவுகளையே செய்யச் சொன்னான். சில சமயங்களில் சேமியா, சில சமயங்களில் இனிப்புகள். அவன் எப்போதும் இவை எல்லாவற்றையும் சாப்பிட்டுக் கொண்டே இருந்தான். மேலும் அவனது தந்தை அவனிடம் நான்காவது விஷயமாக தன் மனைவியை எப்போதும் கட்டி வைத்திருப்பது என்று சொல்லியிருந்தார். இதனால் அவன் தினமும் தன் மனைவியை கயிற்றால் கட்டி வைத்தான். இப்படி பல நாட்கள் கடந்து வியாபாரியின் மகனின் வாழ்க்கை மெதுவாக நாசமடையத் தொடங்கியது. ஏனென்றால் அவன் தனது தந்தையின் அனைத்து வார்த்தைகளையும் தவறாக புரிந்து கொண்டு அதற்கேற்ப அவற்றை பின்பற்றி வந்தான். சிறிது சிறிதாக அவனது பெரிய வணிகம் இப்போது முடங்கிப் போனது. அவரது கடைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை குறையத் தொடங்கியது. ஏனெனில் அவன் எப்போது மனது வருகிறதோ அப்போதுதான் கடைக்குச் செல்வான். எப்போது மனது வருகிறதோ அப்போது வீட்டிற்குத் திரும்புவான். தனது தந்தையின் இந்த வியாபாரத்தில் அவனுக்கு ஆர்வமில்லை. இதனால் அவனது அனைத்து வாடிக்கையாளர்களும் அவனது மேல் கோபமடையத் தொடங்கினர். அவனது அனைத்து வாடிக்கையாளர்களும் ஒவ்வொருவராக அந்த கடையை விட்டு வெளியேறத் தொடங்கினர். இதனால் அவனது முழு வியாபாரமும் இப்போது முடங்கிப் போனது. அவனது தந்தை இரத்தம் சிந்தி வியர்வை சிந்திய உழைப்பால் கட்டிய வியாபாரத்தை இவன் சில மாதங்களிலேயே முழுமையாக நாசமாக்கிவிட்டான். இப்போது அவனது வணிகம் மிகவும் குறைந்துவிட்டது. அதனால் அவன் மிகவும் கவலையுடனும் மன உளைச்சலுடனும் இருந்தான். அதோடு அவன் தனது வீட்டைச் சுற்றியும் ஒரு தோல் சுவரை கட்டியிருந்தான். அதனால் அப்பகுதி முழுவதும் மிகவும் துர்நாற்றம் வீசியது.
இதனால் அவனுக்கு அருகில் வசித்தவர்கள் அனைவரும் அந்த வீட்டை விட்டு வெளியேறி வேறு எங்காவது குடியேறினர். தோல் துர்நாற்றம் காரணமாக இப்போது அவனது வீட்டிற்கு யாரும் வருவதில்லை. அவனது நண்பர்களும் உறவினர்களும் கூட அந்த வீட்டிற்கு வரத் தயங்கினர். ஆனால் இப்போதும் அவனுக்கு இது ஏன் நடக்கிறது என்று புரியவில்லை. அவன் மிகவும் கவலையடையத் தொடங்கினான். மேலும் அவன் எப்போதும் இனிப்பு உணவுகளை சாப்பிட்டுக் கொண்டிருந்தான். இதனால் அவனது எடை மிகவும் அதிகரித்துவிட்டது. உடல் பருமன் காரணமாக அவனது உடலில் எண்ணற்ற நோய்கள் குடிகொண்டன. தினமும் அவனது வீட்டிற்கு வைத்தியர்கள் வரத் தொடங்கினர். இந்த காரணங்களால் இப்போது அவனது பணமும் இந்த விஷயங்களில் வீணாகத் தொடங்கியது. மேலும் அவன் தனது தந்தையின் நான்காவது வார்த்தையையும் நம்பியிருந்தான். அது தன் மனைவியை கட்டி வைத்திருப்பது என்பதாகும். இதனால் அவனது மனைவி அவன் மேல் கோபமடைந்து வீட்டை விட்டு தனது தாய் வீட்டிற்கு திரும்பிச் சென்றாள். அவன் தன் மனைவியை சமாதானப்படுத்த முயற்சித்தான். பல வழிகளை பயன்படுத்தினான். ஆனால் அவனது மனைவி ஒத்துக்கொள்ளவில்லை. மேலும் எந்த பெண்ணும் ஒரு காரணமும் இல்லாமல் தன்னை கட்டி வைக்கும் ஒருவருடன் ஏன் வாழ விரும்புவாள்? சிறிது சிறிதாக அந்த வியாபாரியின் மகனின் முழு வாழ்க்கையும் இப்போது நாசமாகிவிட்டது. இப்போது அவனிடம் வியாபாரமும் இல்லை, பணமும் இல்லை, மனைவியும் இல்லை, பணத்திற்காக அவனைச் சுற்றி வந்த உறவினர்களும் இல்லை. மேலும் இப்போது அவனது உடல்நிலையும் சரியில்லை. இதனால் அவன் மிகவும் கவலையுடனும் மன உளைச்சலுடனும் இருந்தான். இது ஏன் நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்று அவனுக்கு புரியவில்லை. இந்த அனைத்து விஷயங்களையும் பற்றி அவன் மிகவும் கவலை அடைந்தான். மேலும் அவன் மனதுக்குள் தன் தந்தையை சபித்துக் கொண்டே இருந்தான். அப்பா, என் முழு வாழ்க்கையையும் நீங்கள் சொன்ன அந்த நான்கு விஷயங்களால் இன்று எனக்கு எல்லாம் பறிபோய்விட்டது. வியாபாரமும் இல்லை, செல்வமும் இல்லை, உறவினர்களும் இல்லை, என் மனைவியும் இல்லை, என் ஆரோக்கியம் கூட என்னை விட்டுவிட்டது. உங்களால் என் வாழ்க்கை முழுவதும் பாழாகிவிட்டது. உங்கள் அந்த நான்கு விஷயங்களை நான் நம்பியிருக்கிறாவிட்டால், அவற்றை என் வாழ்க்கையில் கடைபிடிக்காவிட்டால், இன்று நான் ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை வாழ்ந்திருப்பேன். உங்கள் இந்த நான்கு விஷயங்களை பின்பற்றியதால் எனக்கு என்ன கிடைத்தது? ஒரு கீழ்ப்படிதல் உள்ள மகனாக உங்கள் எல்லா வார்த்தைகளையும் நான் நன்றாக நம்பினேன், அவற்றை பின்பற்றினேன். ஆனால் நான் ஒரு முட்டாள், உங்கள் வார்த்தைகளை கண்மூடித்தனமாக நம்பினேன் என்று கூறி அவன் கதறி அழுதான். அப்போது ஒரு நாள் அவனுக்குத் தெரிந்தது, அருகிலுள்ள நகரத்தில் ஒரு துறவி வந்துள்ளதாகவும், அவர் அனைவருக்கும் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வு சொல்வதாகவும், எந்த பிரச்சினையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு காண்பார் என்றும். இதைக் கேட்டவுடன் அவன், சரி, ஒரு முறை சென்று பார்க்கிறேன். ஒருவேளை என் பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கலாம் என்று நினைத்தான். உடனே அவன் அந்த துறவியிடம் சென்றான். அங்கே சென்று நேரடியாக அவரது கால்களில் விழுந்து சத்தமாக அழத் தொடங்கினான். அவன், குருவே, இப்போது நீங்கள் மட்டுமே என்னை காப்பாற்ற முடியும். என் தந்தை என் வாழ்க்கையை முழுவதுமாக அழித்து விட்டார். இன்று எனக்கு ஏற்பட்டுள்ள இந்த நிலைமைக்கு என் தந்தைதான் காரணம். என் தந்தை சொன்னபடியே நான் செய்தேன். எப்போதும் ஒரு நல்ல மகனைப் போல அவரது எல்லா வார்த்தைகளையும் கேட்டேன். என் கடமைகளைச் செய்தேன். பாருங்கள், என் தந்தை எனக்கு என்ன செய்தார்? சாகும்போது கூட எனக்கு தவறான விஷயங்களை கற்றுக் கொடுத்துச் சென்றார். அதன் விளைவை நான் இன்று அனுபவித்து வருகிறேன். ஏனென்றால் நான் அவரது எல்லா வார்த்தைகளையும் என் வாழ்க்கையில் கடைபிடித்தேன், அவற்றை பின்பற்றினேன். பாருங்கள், இன்று எனக்கு என்ன ஆனது? என் வாழ்க்கை முழுவதும் வீணாகிவிட்டது. என் தந்தை எனக்கு ஏன் இப்படி செய்தார் என்று எனக்கு இன்னும் புரியவில்லை. நான் அவருக்கு ஏதாவது தவறாகச் செய்தேனா என்று கூறி அந்த துறவி முன் மேலும் சத்தமாக அழத் தொடங்கினான். அப்போது அந்த துறவி அவனிடம், மகனே, அமைதியாக இரு. முதலில் உன் முழு கதையையும் என்னிடம் சொல். உனக்கு என்ன நடந்தது? நீ ஏன் இப்படி அழுகிறாய்? உன் இந்த துன்பத்திற்கு காரணம் என்ன என்று கேட்டார். துறவி இவ்வளவு கேட்டவுடன் வியாபாரியின் மகன் தனது தந்தையின் மரணத்திற்குப் பிறகுதான் எழுதியிருந்த அந்த தாளை துறவியின் கைகளில் வைத்தான். அதில் அவன் தன் தந்தையின் நான்கு விஷயங்களையும் எழுதியிருந்தான். துறவி அந்த தாளை எடுத்து படிக்கத் தொடங்கினார். அவர் அதை படித்ததும் சத்தமாக அவர்கள் சத்தமாகச் சிரிக்கத் தொடங்கினர். பிறகு அவர்கள் அந்த வியாபாரியின் மகனிடம், நீ எவ்வளவு பெரிய முட்டாள்! உன் தந்தை உனக்கு உலகின் எல்லா ஞானத்தையும் கொடுத்தார். ஆனால் நீ அதை புரிந்து கொள்ளவில்லை. நீ அதை சரியாக கடைபிடிக்கவில்லை. மேலும் உன் தந்தை உனக்கு தவறான பாதையை காட்டினார், தவறான செய்தியை தந்தார் என்று சொல்கிறாய். உன் தந்தை உனது வார்த்தைகளை புரிந்து கொள்கிறாயா இல்லையா, அவற்றுக்கு சரியான அர்த்தம் எடுக்கிறாயா இல்லையா என்று உன்னை பரிசோதித்துக் கொண்டிருந்தார். அவர்கள் விரும்பியிருந்தால் அதன் அர்த்தத்தை உனக்கு நன்றாகச் சொல்லியிருக்கலாம். ஆனால் இந்த விஷயங்களின் அர்த்தத்தை நீயே தெரிந்து கொள்ள வேண்டும், நீயே புரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் விரும்பினர். ஆனால் இப்போது உனது புத்தி முற்றிலும் கெட்டுவிட்டது என்று தோன்றுகிறது. உன்னை விட பெரிய முட்டாளை நான் இதுவரை கண்டதில்லை. உலகத்தின் இவ்வளவு பெரிய ஞானம் இருந்தும் இவ்வளவு பெரிய முட்டாள்தனத்தை ஒருவன் எப்படி செய்ய முடியும்? உனக்கு எந்த ஞானமும் இல்லை. நீ எந்த ஞானத்தையும் பெறவில்லை. இந்த விஷயங்களின் சரியான அர்த்தத்தை நீ புரிந்து கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையிலும் உன் தந்தையைப் போலவே வெற்றிகரமாக இருந்திருப்பாய், மகிழ்ச்சியாக இருந்திருப்பாய், உன் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருந்திருக்கும். ஆனால் நீ எவ்வளவு பெரிய முட்டாள் என்றால் உன் தந்தையின் வார்த்தைகளுக்கு தவறான அர்த்தம் எடுத்துக்கொண்டாய்.
அந்த வார்த்தைகளின் அர்த்தத்தை பற்றி நீ யோசிக்க கூட இல்லை. அவர்கள் சொன்னபடியே நீ செய்யத் தொடங்கிவிட்டாய். உனக்கு அந்த வார்த்தைகளின் அர்த்தம் தெரியவில்லை என்றால் நீ ஒரு ஞானியை சந்தித்திருக்கலாம், அந்த அர்த்தத்தை எடுத்துக்கொண்டிருக்கலாம். ஆனால் உன் தந்தை சொன்ன இந்த விஷயங்களை நீ புரிந்து கொண்டது போல அர்த்தம் இல்லை. இதைக் கேட்ட வியாபாரியின் மகன், குருவே, நீங்கள் என்ன சொல்ல வருகிறீர்கள்? நான் என் தந்தையின் வார்த்தைகளை சரியாக புரிந்து கொள்ளவில்லையா? மேலும் இதில் புரிந்து கொள்ள என்ன இருக்கிறது? அவர் எல்லாவற்றையும் தெளிவாகத்தான் சொன்னார். நான் அவற்றை என் வாழ்க்கையில் அப்படியே கடைபிடித்தேன். பிறகு நான் என்ன தவறு செய்தேன்? இதற்கு குரு மீண்டும் புன்னகைத்து அவனிடம், மகனே, இந்த வார்த்தைகள் எழுதப்பட்டதற்குப் பின்னால் ஒரு ஆழமான அர்த்தம் உள்ளது. அதை நீ புரிந்து கொள்ளவில்லை. இதன் காரணமாகவே இந்த முட்டாள்தனத்தை செய்துவிட்டாய். இதன் காரணமாகவே உன் வாழ்க்கை முழுவதையும் பாழாக்கிவிட்டாய். ஆனால் இன்னும் எதுவும் கெட்டுப்போகவில்லை. இப்போதும் உன்னிடம் நிறைய நேரம் இருக்கிறது. நீ விரும்பினால் இப்போதிருந்து கடினமாக உழைத்து உன் வாழ்க்கையில் மீண்டும் அந்த மகிழ்ச்சியையும் செழிப்பையும் எல்லாவற்றையும் அடைய முடியும் என்றார். இதைக் கேட்ட வியாபாரியின் மகன் சரி என்று சொன்னான். தயவு செய்து அந்த நான்கு விஷயங்களின் அர்த்தத்தை எனக்கு விளக்குங்கள். அந்த நான்கு விஷயங்களின் பொருள் என்ன என்று கேட்டான். அதற்கு துறவி வியாபாரியின் மகனிடம், உன் தந்தை உன்னை கடைக்கு நிழலில் சென்று நிழலிலேயே திரும்பு என்று சொன்னார். இதன் பொருள் என்னவென்றால், சூரியன் உதிப்பதற்கு முன்பே நீ கடைக்குச் சென்றுவிட வேண்டும். மேலும் சூரியன் மறைந்த பிறகுதான் வீட்டிற்கு திரும்ப வேண்டும். இதன் மூலம் கடைக்கு அதிக நேரம் கிடைக்கும். அந்த வேலையை நீ நன்றாக புரிந்து கொள்ள முடியும். அந்த வேலையை நன்றாகச் செய்ய முடியும். அந்த வேலையை வளர்க்க உன் மூளையை பயன்படுத்த முடியும். மேலும் உன் வேலையில் முன்னேற முடியும். ஆனால் நீ இதை தவறாக புரிந்து கொண்டு விட்டாய். நீ உன் வீட்டிலிருந்து கடை வரை ஒரு கூடாரத்தை அமைத்தாய். அதனால் நீ நிழலில் சென்று நிழலிலேயே திரும்பலாம். இப்போது நீயே சொல், உன் தந்தையின் இந்த வார்த்தைகளுக்கு நீ சரியான அர்த்தத்தை புரிந்து கொண்டாயா? இதைக் கேட்ட வியாபாரியின் மகன் சத்தமாக அழத் தொடங்கி, குருவே, இது என் தவறுதான். என் தந்தையின் இந்த வார்த்தைகளுக்கு நான் தவறான அர்த்தத்தை எடுத்தேன். இதன் காரணமாகவே இன்று நான் முழுமையாக அழிந்து விட்டேன். நான் தான் மிகப்பெரிய முட்டாள். என் தந்தை எனக்கு இவ்வளவு முக்கியமான ஞானத்தை கொடுத்தார். ஆனால் நான் அந்த வைரத்தை கல் என்று நினைத்தேன் என்று கூறினான். பின்னர் வியாபாரியின் மகன் குருவிடம், குருவே, இரண்டாவது விஷயம் என்ன? அதன் அர்த்தம் என்ன என்று கேட்டான். இரண்டாவது விஷயத்தின் அர்த்தத்தை விளக்கிய குரு, தோல்வேலி அமைப்பது என்பதன் பொருள் என்னவென்றால், நீ உன் வீட்டில் நாய் அல்லது பூனையை வளர்ப்பதுதான்.
நீ உன் வீட்டில் நாய், பூனையை வளர்த்தால் அது உன் வீட்டை நான்கு பக்கமும் பாதுகாக்கும். இதன் மூலம் உன் செல்வம் முழுமையாக பாதுகாப்பாக இருக்கும். மேலும் நீ கவலையில்லாமல் கடையில் கவனம் செலுத்த முடியும். கவலையில்லாமல் கடையின் வேலைகளை புரிந்து கொள்ள முடியும். மேலும் முன்னேற முடியும். மேலும் எந்த திருடனும் வந்து என் சொத்தை திருடிவிட மாட்டானா என்ற பயம் உனக்கு ஒருபோதும் இருக்காது. தோல்வேலி அமைப்பதன் உண்மையான பொருள் இதுதான். ஆனால் நீ தோல்வேலி அமைப்பதன் அர்த்தத்தை வேறு ஒன்றாக புரிந்து கொண்டு விட்டாய். நீ உன் வீட்டின் சுவர்களை முழுவதுமாக தோலால் மூடிவிட்டாய். இதனால் அப்பகுதி முழுவதும் துர்நாற்றம் வீசியது. உனக்கு அருகிலுள்ள அண்டை வீட்டாரும் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறி வேறு இடத்திற்குச் சென்று விட்டனர். உன் நண்பர்கள், உறவினர்கள் கூட அந்த துர்நாற்றம் காரணமாக உன் வீட்டிற்கு வரத் தயங்கினர். இப்போது நிலைமை என்னவென்றால், உன் வீட்டிற்கு யாரும் வருவதில்லை, யாரும் போவதில்லை. இதன் காரணமாக மக்கள் உன்னை வெறுக்கத் தொடங்கிவிட்டனர். மேலும் உன் குருவே, இதெல்லாம் சரிதான். ஆனால் உணவை இனிப்புடன் உண்ணுவது என்பதற்கு நான் தவறான அர்த்தம் எடுத்துக்கொண்டேனா? என் தந்தை சொன்னபடி நான் தினமும் இனிப்பு சாப்பிட்டேன். இப்போது பாருங்கள், என் உடல் எவ்வளவு எடை அதிகரித்து விட்டது. இதனால் பல நோய்கள் என்னை சூழ்ந்துள்ளன. நான் இதையும் தவறாக புரிந்து கொண்டேனா என்று கேட்டான். அதற்கு துறவி வியாபாரியின் மகனிடம், ஆம், இதற்கும் நீ தவறான அர்த்தத்தைத்தான் எடுத்தாய். இனிப்புடன் உண்ணுவதன் பொருள் என்னவென்றால், உனக்கு மிகவும் பசி எடுக்கும்போதுதான் நீ உணவு உண்ண வேண்டும். அதற்கு முன்னரும் அல்ல, பின்னரும் அல்ல. இல்லையெனில் உனக்கு பசியில்லாமல் உணவு கிடைத்தால் நீ ஒருபோதும் அந்த உணவை போற்ற மாட்டாய். அந்த ரொட்டி உனக்கு ஒருபோதும் இனிமையாகத் தோன்றாது. எவ்வளவு சுவையான உணவாக இருந்தாலும் சரி, எவ்வளவு அற்புதமான உணவாக இருந்தாலும் சரி, நீ அதை ஒருபோதும் போற்ற மாட்டாய், அதை ஒருபோதும் மதிக்க மாட்டாய். ஆனால் ஒரு மனிதன் மிகவும் பசியுடன் இருக்கும்போது நீ அவனுக்கு உலர்ந்த ரொட்டியை வைத்தாலும் அது அவனுக்கு பஞ்சாமிர்தத்திற்கு குறைவானதல்ல. அவன் அதை அன்புடன் உண்கிறான், அதை மதிக்கிறான், அதை மதிக்கிறான். மேலும் அந்த ரொட்டி அவனுக்கு இனிமையாக தோன்றுகிறது. இந்த காரணத்தினால்தான் உன் தந்தை உணவை இனிப்புடன் உண்ணுங்கள் என்று சொன்னார். இதனால் உன் ஆரோக்கியமும் நன்றாக இருக்கும். ஏனென்றால் ஒரு மனிதன் பசியுடன் இருக்கும்போது உணவு உண்ணும்போது அது அவனுக்கு அமிர்தம் போன்றது. அதே சமயம் ஒரு மனிதனுக்கு பசி இல்லாமல் இருக்கும்போது உணவு உண்ணும்போது அது அவனுக்கு விஷம் போன்றது. இது அவனுக்கு பெரிய தீங்கு விளைவிக்கும். ஆனால் நீ இதற்கும் தவறான அர்த்தத்தை எடுத்தாய். நீ தினமும் இனிப்பு சாப்பிடத் தொடங்கினாய். இதனால் உன் எடை அதிகரிக்கத் தொடங்கியது. இதன் காரணமாகவே உன் உடலில் பல நோய்கள் குடிகொண்டன. மேலும் இது உன்னை மரணத்திற்கு அருகில் கொண்டு சென்றது. எனவே இன்றிலிருந்து உனக்கு கடும் பசி எடுக்கும்போதுதான் உணவு உண்ண வேண்டும். அது உனக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். மேலும் உன் உடலை எப்போதும் ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவும். உனக்கு பசி இல்லாமல் இருக்கும்போது ஒருபோதும் உணவு உண்ணாதே.
இது உனக்கு பெரும் தீங்கு விளைவிக்கும். இதுதான் உன் மூன்றாவது தவறு. இதன் காரணமாக உன் முழு வாழ்க்கையும் அழிந்து கொண்டிருந்தது. பின்னர் வியாபாரியின் மகன், நான்காவது விஷயம் மிகவும் தெளிவாக எழுதப்பட்டுள்ளது. தன் மனைவியை எப்போதும் கட்டி வைத்திருக்க வேண்டும். அப்படியானால் இதன் பொருள்? நான்காவது விஷயமும் வேறு ஏதேனும் அர்த்தம் கொண்டதா? நான் இதையும் தவறாக புரிந்து கொண்டேனா என்று கேட்டான். அதற்கு துறவி, ஆம் மகனே, தன் மனைவியை எப்போதும் கட்டி வைத்திருக்க வேண்டும் என்பதன் பொருள் நீ அவளை தினமும் கயிற்றால் கட்டி வைக்க வேண்டும் என்பதல்ல. இதன் பொருள் என்னவென்றால், உங்களுக்கிடையே ஏதேனும் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டால், சண்டைகள் ஏற்பட்டால், நீ உன் மனைவியின் மீது கை ஓங்கக்கூடாது. ஒரு பெண் தன் கணவனுடன் உறவில் பிணைக்கப்பட்டிருக்கும் வரை அந்த பெண்ணும் அந்த உறவில் பிணைக்கப்பட்டு அதை காப்பாற்ற அனைத்து முயற்சிகளையும் செய்வாள். அத்தகைய நேரத்தில் உங்களுக்கிடையே சில சண்டைகள், சில தவறுகள் நடந்தால், நீ அந்த பெண்ணின் கையை விடவில்லை என்றால் அவள் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டாள். ஆனால் இதன் பொருள் நீ உன் மனைவியை சித்திரவதை செய்ய வேண்டும் என்பதல்ல. உன் தந்தை இங்கு என்ன சொல்ல விரும்பினார் என்றால், உன்னுடன் எந்த உறவில் பிணைந்திருக்கும் ஒருவரையும் உன் உறவில் அப்படி பிணைத்துக்கொள். அவர் உன்னுடன் சண்டை மற்றும் வாக்குவாதங்களுக்குப் பிறகும் உனக்கு தீங்கு விளைவிக்க முடியாது, உனக்கு தவறாக எதையும் செய்ய முடியாது, உன் பலவீனத்தை பயன்படுத்த முடியாது. உன் உறவுகளை எப்போதும் பிணைத்துக்கொள், அவற்றை அவிழ்த்து விடாதே, இல்லையெனில் அவை உன் கைகளிலிருந்து நழுவிவிடும். நம்மில் பெரும்பாலானோர் நம் வாழ்க்கையில் இந்த தவறுகளைச் செய்கிறோம். நாம் நமது புதிய உறவுகளுக்கு நேரம் கொடுப்பதில்லை. இதனால் அவை வலிமையாக இருப்பதில்லை. இதன் காரணமாக நாம் நமது உறவுகளை இழக்க நேரிடுகிறது. இந்த தவறை நீயும் செய்தாய். நீ உன் மனைவியை கட்டி வைத்திருந்தாய். அப்படியானால் அவள் எப்படி உன்னை மன்னிக்க முடியும்? இதனால்தான் அவள் உன்னை விட்டு போய்விட்டாள். நீ உன் மனைவியிடம் செய்ததை மன்னிக்க முடியாது என்று துறவி மேலும் கூறினார். நீ உன் மனைவியிடம் மன்னிப்பு கேட்க வேண்டும், ஏனென்றால் நீ தவறு செய்தாய். அதனால் போ, உன் மனைவியிடம் மன்னிப்பு கேள், அவளை மீண்டும் வீட்டிற்கு அழைத்து வா. இவைதான் உன் தந்தை உனக்கு விளக்க முயற்சித்த நான்கு விஷயங்கள். ஆனால் நீ இந்த எல்லா விஷயங்களுக்கும் தவறான அர்த்தத்தை எடுத்தாய். இதனால்தான் நீ முழுமையாக அழிந்து விட்டாய். ஆனால் இப்போதும் உன்னிடம் நிறைய நேரம் இருக்கிறது. நீ இந்த எல்லா விஷயங்களையும் சரியாக பின்பற்றினால் நீ இழந்த அனைத்தையும் உன் வாழ்க்கையில் மீண்டும் ஒருமுறை பெற முடியும். இந்த எல்லா விஷயங்களும் நம் வாழ்க்கை முழுவதிலும் உள்ள பிரச்சினைகளுக்கு தீர்வாகும். நீ வெற்றி பெற விரும்பினால் நீ கடினமாக உழைக்க வேண்டும். சூரியன் உதிப்பதற்கு முன்பே வீட்டிலிருந்து வெளியேற வேண்டும். மேலும் சூரியன் மறைந்த பிறகுதான் வீட்டிற்கு திரும்ப வேண்டும். இதனால் செல்வத்தை யாரும் உன்னிடமிருந்து பறிக்க முடியாது. நீங்கள் உங்கள் உறவுகளை உங்களை தொந்தரவு செய்யாதவாறும் உங்களுக்கு தீங்கு விளைவிக்காதவாறும் உங்களை பயன்படுத்திக் கொள்ளாதவாறும் பிணைக்க வேண்டும். எப்போதும் நல்ல மற்றும் ஆரோக்கியமான உணவை உண்ணுங்கள். உங்களுக்கு பசிக்கும் போது மட்டுமே உணவு உட்கொள்ளுங்கள். இதனால் நீங்கள் பெற்றிருக்கும் ஒவ்வொரு மூச்சையும் மகிழ்ச்சியுடன் வாழ முடியும்.
உங்கள் உறவுகளை எப்போதும் பிணைத்துக் கொள்ளுங்கள், அவற்றை அவிழ்த்து விடாதீர்கள், இல்லையெனில் அவை உங்கள் கைகளில் இருந்து நழுவிவிடும். உங்கள் வீட்டில் நாயையோ அல்லது பூனையையோ அவசியம் வளருங்கள், இதனால் உங்கள் செல்வம் எப்போதும் பாதுகாப்பாக இருக்கும். இந்த எல்லா விஷயங்களையும் உங்கள் வாழ்க்கையில் பின்பற்றிய பிறகு நீங்கள் இன்று வரை இழந்த அனைத்தையும் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் பெற முடியும். நீங்கள் அதற்கும் மேலாக முன்னேறலாம், அதைவிட அதிகமான செழிப்பை பெறலாம், மேலும் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் இனிமையாகவும் மாற்றலாம். இவ்வளவு கூறிவிட்டு அந்த துறவி அமைதியாகிவிட்டார். வியாபாரியின் மகனும் தனது அனைத்து தவறுகளையும் புரிந்து கொண்டான். அவன் குருவுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு தனது வீட்டிற்குத் திரும்பினான். அவன் அந்த நான்கு விஷயங்களையும் தனது வாழ்க்கையில் கடைபிடித்தான், அவற்றை சரியாக பின்பற்றினான். இதற்குப் பிறகு அவனது வாழ்க்கையில் நேர்மறையான மாற்றங்கள் தெரியத் தொடங்கின. அவன் மீண்டும் தனது வியாபாரத்தை நிறுவுவதில் வெற்றி பெற்றான். அவன் தனது மனைவியை வீட்டிற்கு அழைத்து வருவதிலும் வெற்றி பெற்றான். சிறிது சிறிதாக அவனது வாழ்க்கை மகிழ்ச்சியாகவும் ஆனந்தமாகவும் மாறியது. நண்பர்களே, இந்த கதை நமக்கு ஒரு ஆழமான செய்தியை தருகிறது. சவால்களை எதிர்கொள்வதன் மூலமே உண்மையான வெற்றி கிடைக்கிறது. வெற்றி என்பது ஒரு இலக்கை அடைவது மட்டுமல்ல, அந்த பாதையை நேர்மையுடனும் அர்ப்பணிப்புடனும் அன்புடனும் கடப்பதுமாகும். ஒவ்வொரு சிரமமும் ஒரு ஆசிரியராகும். அது நமக்கு வலிமையையும் தைரியத்தையும் கற்றுக் கொடுக்கிறது. இறுதியில், வாழ்க்கையின் உண்மையான பொருள் நீங்கள் என்ன பெற்றீர்கள் என்பதல்ல, ஆனால் உங்கள் சுற்றியுள்ள எத்தனை பேரின் வாழ்க்கையை நீங்கள் பிரகாசப்படுத்தினீர்கள் என்பதுதான். எனவே நண்பர்களே, உங்களுக்கு இந்த கதை பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். மேலும் இந்த கதையிலிருந்து நீங்கள் நிச்சயம் ஏதாவது கற்றுக்கொண்டிருப்பீர்கள். கதை எப்படி இருந்தது என்பதை கீழே கருத்து பெட்டியில் எழுதிச் சொல்லுங்கள். மேலும் புறப்படும் முன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கருத்து பெட்டியில் நமோ புத்தா என்று எழுதுங்கள். மீண்டும் ஒரு புதிய கதையுடன் உங்களை சந்திக்கிறேன். ராதே ராதே, நமோ புத்தா.